நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம் சிவராத்திரிக்கு. ஃபுல்லாக ஆல் ஃபேமிலிஸ்.
எங்க நலனு எல்லாம் எங்க வந்திருக்கிறோம்?
எங்கே அவ்வளோ காணா லோ எங்கே தான் உட்காந்துட்டு இருக்கான்.
சிவன் கோயில்.
சரி, இன்னைக்கு ஃபுல்லும் தூங்காமல் விடிய வரைக்கும் நம்ம சிவராத்திரி சிவனுக்காக ஒரு நாளைக்கு கோயிலுக்குள்ளே இருக்க போகிறோம்.
சிவராத்திரி.
ஓகே, டேய் தூங்கக்கூடாது.
இவனா முழிக்க மாட்டான், ஆனா வந்துட்டான்.
ம் இங்கே பாரு, நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். இந்த பக்கம் சாமிக்கு பிரசாதம் செஞ்சிட்ருக்காங்க. விடிய காத்தால கொடுப்பாங்க அது. இந்த பக்கம் நிறையா கூட்டம் இருக்குது. அது சர்க்கரை விழுங்குலாம் கீழே கொட்டி கிடக்குது, அதையும் வச்சு தருவாங்க. நம்ம ஒரு வழியாக சாமி கொஞ்சம் கும்பிட்டுட்டு பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து சேஃப்டியாக உட்காந்துட்டோம்.
சுத்த ஆரம்பிக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஏன்னா அந்த பக்கம் அபிஷேகம் நடந்துட்டுருக்கல, பார்த்துட்ருக்காங்க. இதோ மோட்டு தலையும் பாருங்க எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு. வந்த கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரர் இதோ செவுத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு. பாதி பேர் முழிச்சிட்ருக்காங்க, பாதி பேர் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கடா அபுல காணோம்? அவன் அவங்க பாட்டி கூடயும் ஜீவம்மா கூடயும் ஏதோ பாரு மேலே நின்று ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அங்கே ஏதோ பரதநாட்டியம் ஆரம்பிச்சிட்டாங்களாட்டுது. எங்கே போய் பார்க்கலாமா? நாங்கள் போவோம். கொஞ்சம் நவருங்கண்ணா, அண்ணா சீக்கிரம் நவருங்கண்ணா நவருங்கண்ணா.
அண்ணா நவருங்கண்ணா.
இன்னும் இவ்வளோ கூட்டம், அவ்வளோ சூப்பராக ஆடுறாங்களா? எங்கே இதோ பெரிய பாப்பா வாட்டுது. இன்னும் நிறைய பேர் கீழே உட்காந்துட்டு இருப்பாங்களாட்டுது. ஆமாம், மேக்கப் பண்ணிட்டு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நவுந்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போயிடுவேன், யாரும் விட மாட்டாங்களாட்டுது. சூப்பராக ஆடுறாங்க. எனக்கெல்லாம் ஒரு பரதநாட்டியமும் ஆட தெரியாது. பரவாயில்ல. Super super. இந்த பொண்ணு நல்லா தான் ஆடுறாங்க. யாரும் தூங்காமல் இருக்கிறதுக்காக இவங்க கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் தூங்காமல் இருக்கிறதுக்காக. ஸோ எல்லோரும் சின்சியராக பார்த்துட்ருக்காங்க. அவளையும் கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு வந்து காட்டினா கூட பரவாயில்ல. சூப்பராக ஆடுறாங்க அந்த பொண்ணு. எல்லாத்துக்கும் ஒரு டேலண்ட் வேணும். ம் சூப்பர் சூப்பர். அடுத்த அடுத்த பொண்ணு வர போகிறாங்க. அடுத்து ம் என்ன பாட்டு? ம் சூப்பர் சூப்பர். நல்லா தான் ஆடுறாங்க, பரவாயில்ல. மக்களுக்காக இது ஒரு சேவை. சிவராத்திரி அன்னைக்கு அனைவரையும் தூங்க வைக்காமல் இருக்க இவர்கள் ஐவரா ஆறுவரான்னு தெரியவில்லை, மொத்தம் அஞ்சு பேர் தான் நினைக்கிறேன். அஞ்சு கேர்ள்ஸ். சூப்பர். கிளாப் பண்ணலாம் கன்ஃபார்ம். சூப்பராக ஆடுறாங்க, பரவாயில்ல. பாருங்க எத்தனை பேருன்னு. சரி வாங்க, நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
என் அபுலுக்குட்டியும் பரதநாட்டியம் பார்க்கணும்னு
அபுலு பார்க்குறேங்கிறான்ப்பா.
அதையும் கூப்பிட்டு ஸோ அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நேரம் தான் பார்த்துட்ருக்குறோம்.
இப்போ எல்லோரும் ஆடுறாங்க, அஞ்சு பேருமே.
இப்போ எல்லோரும் சேர்ந்து ஆடுறாங்க ஒட்டுக்கா.
இது ஃபைனல் டான்ஸ் ஆடுது. ஸோ என்னன்னா எல்லாருமே ஆடுறாங்க. சூப்பர். குட்டி பிள்ளை ஆடுது முன்னாடி இருக்கிற பாப்பா. Super super. எதையுமே ஈஸியாக கற்றுக்க முடியுமான்னு தெரியாது எனக்கு. ஆனால் இதெல்லாம் பாருங்கள், சூப்பர். இதுக்கெல்லாம் கொஞ்சம் எஃபெக்ட் நம்ம போட்டு தான் பாக்கணும். சூப்பராக கற்றுக்குறாங்க. செம சூப்பர் சூப்பர். எல்லாருமே நல்லா ஆடுறாங்க, அஞ்சு பேருமே. யாரும் சொல்ல முடியாது. அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுது. எல்லோரும் இப்படி பார்க்குறாங்க. சூப்பராக இருக்கே. ஆ நல்லா ஆடுறாங்க. செம செம. ஓகே, நாம் கொஞ்ச நேரம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பிரசாதம் ஏதாவது கொடுக்குறாங்களான்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
போக மாட்டேன்.
ஏன் ஏன் தூங்க மாட்ட?
சிவராத்திரி.
டேய், நாளைக்கு லீவ் போடுறதுக்காக இன்னைக்கு சிவராத்திரின்னு முழிச்சிட்டு உட்காந்துட்டு. ஆனா இங்க பாரு, இங்க பாரு, ஆனா தைரியமா லீவ் போட்டுருவோன்னு இங்க ஒருத்தர் பாரு, பட்டையை போட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. இதான் பரவாயில்ல. இங்க பாரு, இங்க ஒருத்தனை, இந்த குண்டு பையனை பாரு. ஏ ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு சொல்லி முழிச்சுக்குவான். அம்மா பாரு, அங்க ஒருத்தன் இங்கேயும் வந்து சே போனையே தான் நோண்டிட்டு இருக்கிறான். அப்பா இது மாதிரி இல்ல, சிவனே ஓடி போயிடுவாரு. இவன் ஒருத்தன் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஏ குண்டா எந்திரி. அங்க வர செஞ்சு என்ன செஞ்ச? செஞ்ச அதான் போயிட்டு.
இப்போ போன என்ன
நாளைக்கு நான் போக மாட்டேன்.
பாவண்டா எழுந்துச்சு ஓடி
மா, நாளைக்கு நைட் ஷிஃப்ட் போறேம்மா. ஏய்.
நல்லா தான் இருக்கும். அப்படியே டீ வேணுமா?
வாங்க, பலூன்.
அப்படியே டீ குடிங்க. அப்போ ஒரு வழியாக டீ கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. டீ நல்லாயிருக்கு டீ. ஆனால் இந்த டீ சொன்னாங்க கடலக்கொட்டை டீன்னு சொன்னாங்க என்கிட்ட. இது கடலக்கொட்டை டீலாம் இல்லைங்க, ஏலக்காய் டீ தான். பால் நல்லா தண்ணி ஊற்றாம காய்ச்சனால அந்த ஸ்மெல் அப்படி கடலக்கொட்டை. அப்படியே டீ குடிக்காத தங்கம், சளி பிடிக்கும். மயில டம்ளரே வாயிலேருந்து எடுக்காமல் குடிக்கிறானே, எப்படி இருக்குடி மயில் தங்கம்? ஏய் யாருடா உனக்கு டீ கொடுத்தீங்க, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஜீவா நல்லா ஜாலியாக உட்காந்துட்டாங்க. என் புருஷன் வேறு மறுபடியும் டீ வாங்கிட்டு வர்றாரு. ரெண்டு டீ. இருமையில் இருமையில் அப்பா டீ வாங்கிட்டு வர்றாரு. இந்த டீ வாங்கி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த டீயும் அதே கடலக்கொட்டை ஸ்மெல் வருதான்னு பார்ப்போம். இருடு மயில் இருடு மயில். மறுபடியும் டீ வேணுமா? போடி போடி போடி. நோ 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 நோ. நாங்கள் டீ என்ன போதும். இங்க பாருங்க டீயை குடிக்கிறது. குடிச்சிட்டிங்களா? தூங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் தூங்க மாட்டேன்னு ராவடி போய் அவங்க மாமாவை பிடிச்சி தீர்த்தத்தை வாயில் ஊற்றி விட்டா அபுலு.
கூப்பிடு ஆயாவ.
தூங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. இருங்க எங்கே பாருங்க, எங்கள் அம்மா நேற்று குழவி கடிச்சு அப்படியே வந்துருச்சு சிவன் கோயிலுக்கு, எப்படி வீங்கி போய் கிடக்குதுன்னு. இங்கே வந்து இன்னொருத்த ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறான். எங்கே வந்தாலும் இந்த பால் குடிக்கிறத மட்டும் விட மாட்டான்.
சிவன்ராத்திரி அதுமா கோயிலில் நல்லா விரதத்தோட உட்காந்து கண்ணு முழிச்சு தியானம் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்.
ஆ ஆமாம், தியானம் பண்ணோம். ஆ
ஆனால் சிவன் கோயிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இங்கே டீ கிடைக்குது, அவரை கொட்டை கிடைக்குது, சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்குது, டைமுக்கு இந்த சாப்பாடு வேறு ரெடி ஆகிட்டு இருக்கான்.
ஆ ஆ அப்புறம் ரெடி ஆயிட்டு. ஆமாம், இன்னும் ரைஸ் வேறு ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன சாப்பாடுன்னு தெரியல.
நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு பொதுமக்கள்லாம் பாருங்க எவ்வளோ நீட்டாக நடந்துட்டு இருக்காங்க.
அடுத்தது நாங்கள் சக்கரவள்ளி கிழங்கு வாங்குறது. என்னன்னா நாங்கள் வெளியே போகலாம், சரி வெளியே போயிட்டு வரலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னு நினச்சி தான் வந்து நின்னோம். அந்த லைன் பார்த்தா சக்கரவள்ளி கொடுக்குற லைனு. பரவாயில்ல இதையும் வாங்கிட்டு போய் உட்காந்துக்கலான்ட்டு லைனில் நிற்கிறோம். அவ்வளோ அவங்க அப்பா தூக்கிட்டு வர எல்லோரும் லைனாக வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக சக்கரை கிழங்கு கொடுக்குற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே வாங்கிடுவோம். அவ்வளோ வாங்கிட்டான், நானும் வாங்கிட்டேன். வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன விளாட்டுட்டு இருக்கிறான் பாருங்க. கிழங்கு என் கையில் கொடுத்துப்புட்டு ரெண்டு பேரும் கிழங்கு என் கையில் கொடுத்துப்புட்டு அப்பா அம்மா இங்கே பாருங்க, இந்த கிழங்கு எனக்கு கொடுத்தாங்க.
ஒரே கிழங்கு ஒரு ஆளுக்கு போதும்.
இங்கே அதை பேர் எப்படி சொல்லிட்டு இருக்கிறாருன்னு.
தக்ஷிங்க பாருங்க,
இந்த இந்த சக்கரவள்ளி கிழங்கு அம்மாவுக்கு கொடுத்தாங்க.
இது வந்து என் ஒய்ஃபு கொடுத்தது, இது எனக்கு,
அதுக்கப்புறம் குட்டி கிழங்கு தான் வந்துட்டு அப்பாவுக்கு கொடுத்தாங்க. அவளுக்கு வந்து அவளுக்கு வந்து அப்பாவோட கொஞ்சம் பெரிய கிழங்கு தான் அப்பாவுக்கு.
இது என் பையனுக்கு. எனக்கு பாருங்க,
வீட்டுக்காரருக்கு தான் சின்ன கிழங்கு. அங்கே அவர் தூக்க முடியல,
என் பையனுக்கு பாருங்க.
அவளு வேணான்னு சொல்லிட்டான்.
என்ன சாமி?
நம்ம சாப்பிட்டு போவோங்க, எங்கள் அம்மாட்ட போய் கொடுப்போம். சரி ஏங்க இப்போ தானே டீ குடிச்சா, அதுக்குள்ளே மறுபடியும் டீ வேணுமான்னு கேட்குறீங்க? நீங்களே குடிங்க, எனக்கு டீ வேணாம்பா சாமி, போது போது டீ குடிச்சிடலாம். No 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 no, நீங்களே குடிங்க சாமி. சீக்கிரம் வாங்க நம்ம போகலாம். இங்கே திருவிளையாடல் படம் போட்டிருந்தாங்க எல்லாம் தூங்காமல் இருக்கிறதுக்கு, பரதநாட்டியம் முடிஞ்சோன்னு. அப்படியே அந்த கேப்பில் சிவனை உள்ளே வந்து கும்பிட்டு போயிட்டோம் சாமி. சிவனே போற்றி. ஏங்க ஏங்க இப்படி உட்காந்துட்ருக்குற? அங்கே பாடுற பாட்டுக்கு ஏதாவது எசப்பாட்டு பாடு, இல்லைன்னா டான்ஸாவது ஆடு, ஏதாவது ஒன்று பண்ணு, சிரிக்காத, ரியாக்ஷன் மட்டும் கொடு, நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஓம் நமச்சிவாயா சொல்லுங்க. அந்த பாட்டு ஒன்று ஓடுது, அதுக்கு ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாரு என் வீட்டுக்காரர். மச்சி சூப்பராக பண்ணுறப்போ மயில டேடி பாரு எப்படி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு.
மச்சி. ஏய் ஏய்
அப்படி கூப்பிடக்கூடாது டேடி.
ஏய் டாடி, ஏய் டாடி,
என்ன டேடி பண்ணுறீங்க? ஏங்க இப்போ எதுக்கு எந்திரிச்சு நின்றுருக்க? மறுபடியும் என்ன வாங்க போகிற? மறுபடியெல்லாம் சாப்பிட கொடுக்க மாட்டாங்கங்க.
ஏய்
ஏங்க ஆனால் வேட்டிக்கு பெல்ட் போட்டிருக்க பாரு, அதை அப்படியே மறைச்சிக்கிட்டா சாம. இப்போ என்ன வாங்க போக போகிற? அவ்வளோதாங்க போதுங்க, சாமி கும்பிடுங்க.
ஏய் தம்புமில்லை.
அவ்வளோ எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ எங்க
பாரு சிவா ஒரு பக்கம் தூங்கிட்டான், மாமா தூங்கிட்டானா?
எங்க
இல்லை இல்லை, அவன் தூங்கவே இல்லை, அதோ முழிச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். ஜீவாம்மா நல்லா தூங்கிடுச்சு. எங்கே பாரு அப்பாவை கொரட்டு தூக்க தூங்குறாரா சாமி. கொஞ்ச நேரத்தில் என் அப்புள் குட்டியும் தூங்கிடுச்சு பாரு. எல்லாம் சிவன் கோயிலுக்கு. நானும் சஞ்சய் மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கிறோம். எங்கே எங்கள் அம்மா வேற காணுமே. எங்கே எங்கள் அம்மா? முக்கால்வாசி பேர் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன். சஞ்சியும் ஐயோ எங்கே இவனும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டான். அடே விடிய போதுடா, சீக்கிரம் எந்திரிங்க எல்லாரும். ஒரு வழியாக விடிய நாலு நாலு மணியோ அஞ்சு மணியோ ஆக போகுது.
எங்கிட்ட?